என்னோட பர்த்டே என்னைக்குன்னு சொல்லு 619097 பர என்ன எல்லாத்தையும் கரெக்ட்டா சொல்றா இப்ப மாட்டنا ம் சரி நம்ம கல்யாணத்துல நடந்த ஏதாவது ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயத்தை சொல்லு பாப்போம் இன்ட்ரஸ்டிங்கா இல்ல इरिटेटिंगா நிறைய நடந்துச்சு इरिटेटिंगாவா எங்க ஏதாவது ஒன்னு சொல்லு ம் ஒண்ணு இல்ல 10 சொல்லுவேன் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஃபுல்லா குடிச்சு மொட்டையாயி போதே இல்ல லுங்கியோட மனமேடைக்கு வந்தீங்க ஷிட் தாளி கூட நிதானம் இல்லாம ஒரு முடிச்சு தான் நீங்க போடிங்க மீதி ரெண்டு முடிச்சு உங்க சித்தி தான் போட்டாங்க அதுவே உங்களுக்கு இப்ப தான் தெரியும் இஸ் இதெல்லாம் கூட மன்னிச்சிடுவேன் ஆனா அவ்வளோ போதேலியும் உங்க எக்ஸ்க்கு ஸ்பெஷல் சேர் சார்போட சொல்லி சண்டை போடிங்க பாருங்க ஐயோ போதே நிருது ਉਹ ரொம்ப நல்ல டாக்டர் கூட்டு போயிட்டோம் போய்டேன் போல இருக்கு எப்பற எல்லாதையும் அதெல்லாம் அப்படிதான் ஒரு சில விஷயம்லாம் பொண்ணுங்க சாகுற வரைக்கும் மறக்க மாட்டாங்க எது இப்படியோ அதான் உனக்கு இந்த மறதி பிரச்சனை முடிஞ்சு இல்ல உன் தம்பி வர ஐயோ தம்பி தாங்க ஞாபகம் வருது நாளைக்கு அவன் இங்க வரானா உங்களை பஸ் ஸ்டாண்ட் வந்து பிக்கப் பண்ண சொன்னான் ஐயோ என்னாச்சு எங்க தண்ணி எடுத்து வட்டா என்ன மாம்ஸ் ஜாலியா பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருக்கீங்க இல்லை மே இருக்கீங்க அவங்கள சில் பண்ணதான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இப்படி...